ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம ஆவணி மாத பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதம் வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா 17/8/2025 ஞாயிற்றுக்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்தில் இந்த மாதம் வந்து பிறக்குது. இந்த மாதம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போகுது. ஏன்னா உங்களுக்கு சூரியன் வந்து 9ஆம் இடத்துல ஆட்சி பெறுறாரு. பாக்கிய ஸ்தான அதிபதி அவர் ஆட்சி பெறுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி 9 குடையவர் 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதே மாதிரி உங்களுக்கு 5 குடைய செவ்வாய், உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் வந்து தொழில் ஸ்தானத்தில் 10ஆம் இடத்துல திக்பலம் பெறுது. ஒரு கிரகம் திக்பலம் பெறுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அருமையான விஷயம். அதே மாதிரி பாக்கியாதிபதியும் வந்து ஆட்சி பெறுறது ரொம்ப ரொம்ப நல்ல அதிர்ஷ்டம். அதாவது ஒருத்தருக்கு நல்ல அதிர்ஷ்டம் வரணும் அப்படின்னா 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதியெலாம் நல்ல வலுவாக இருக்கணும். இந்த மாதம் வந்து அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு இருக்குது. அதனால் நிறைய நன்மைகள்லாம் நடக்க போகுது. பொதுவாகவே உங்களுக்கு எல்லா விஷயமும் கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சனியோடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இருக்குது. அதாவது சனி வந்து உங்களுடைய ராசியில் 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறாரு. அவருடைய 10ஆம் பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு இருக்குது. அதே மாதிரி செவ்வாயுடைய பார்வையும் வந்து உங்களுடைய ராசிக்கு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடுமையான போராட்டங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதில் வெற்றிங்கிறது உங்களுக்கு உறுதி செய்யப்பட்டது. அதனால் கவலைப்படாதீங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எதுவுமே போராடாமல் கிடச்சிச்சு அப்படின்னா அதுதான் அதிசயம். எல்லா விஷயங்களும் போராடி அதுக்கப்புறம் ஜெயிக்கக்கூடிய ராசி தான் வந்து தனுசு ராசி. ஸோ அதனால் இந்த மாதம் வந்து கொஞ்சம் இந்த சனியும் செவ்வாயும் வந்து உங்களுடைய ராசிக்கு தொடர்பு இருக்கனால கொஞ்சம் வந்து நிறைய கடுமையாக போராடணும். இந்த பாட்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த போராடுடா போராடுடான்னு பாட்டு இருக்குல்ல, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் லைஃப்பில் வந்து உங்களுடைய வெற்றி வந்து அனைவராலுமே போற்றப்படக்கூடிய ஒரு வெற்றியாக தான் மாறும். அதனால் கவலைப்படாதீங்க. நான் போராடி போராடி ரொம்ப டயர்டாயிருச்சு அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் சொல்லிட்டு இருக்கீங்க. பட் ஆனால் என்ன செய்யறதுங்க, வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் கடந்து தான் வரணும். தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. 10ஆம் இடத்துல வந்து செவ்வாய் திக்பலம் பெற்று உங்களுடைய ராசியை பார்க்குது. நல்ல இன்கம், அதாவது தொழில் இந்த மாதம் வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். 9 கூடிய சூரியனும் ஆட்சி பெற்று இருக்குது. அதே மாதிரி வந்து 10 கூடையவர் 9ஆம் இடத்துல போய் ஆட்சி பெறுறாரு. அதாவது சூரியனோட ஆட்சி பெற்ற சூரியனோட சேர்றாரு. இது வந்து தர்ம கர்மாதிபதி யோகமாக இருக்குது. அப்போ புதுசாக ஒரு விஷயத்தை தொடங்கலாமா? ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் போயிட்டுருக்கோம், ஒரு தொழில் போயிட்டுருக்கோம், அது கூட சேர்த்து இன்னொரு தொழில் ஆரம்பிக்கலாமா, சைடாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் பொதுவாகவே வேர்ல்டு வைடாகவே வந்து பொருளாதாரம்ங்கிறது கொஞ்சம் முடக்கடியாக தான் இருக்குது. அதனால் ஒரே ஒரு தொழிலை வச்சுக்கிட்டு ஒரே ஒரு உத்தியோகத்தை வச்சுக்கிட்டு எல்லா விஷயத்தையுமே சாதிக்க முடியாது.
அதனால் ஒன் பை ஒன்னாக வந்து ஒருத்தருக்கு வந்து 2 தொழிலோ 3 தொழிலோ இருக்கிறது நல்லது தான். ஸோ அதனால் நீங்கள் அதை தாராளமாக அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்குன்னா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல இன்கம் வர்றது, நல்ல க்ரோத் ஆகிறது, அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் விலகி நல்ல பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. பொதுவாகவே பார்ட்னர் போடுறவங்க கிட்ட ரொம்ப ரொம்ப நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். 7ஆம் இடம் பாதகமாக இருக்குது. அதனால் ஒரே ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சனியும் பார்க்குது செவ்வாயும் பார்க்குதுன்னு நான் சொன்னேன்ல, போராட்டங்கள் கட்டாயம் உங்களுக்கு இருந்துதான் ஆகும். ஆனால் குருவுடைய பார்வை உங்களுக்கு எப்பவுமே இருந்துட்டு இருக்கு. 7ஆம் இடத்துல குரு இருந்து உங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காரு. எது நடந்தாலும் சரி, குரு பார்வை இருக்கும்போது உங்களுக்கு நன்மை மட்டும்தான் நடக்கும். அதாவது உங்களுக்கு வந்து உங்களைய இப்போ நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்துருக்கீங்க, புலி வந்து அப்படியே உங்களை பார்க்குதுன்னா கூட நீங்கள் வந்து அது நம்மளை வந்து வேட்டையாடிருன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அது பாட்டுக்கு அதோட இதை போயிடும். நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துட்டீங்க அப்படின்னா தப்பிச்சிருவீங்க. அதே மாதிரி தான் குரு பார்வை இருக்கனால உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து நன்மை தான். நீங்கள் அதில் தோக்க மாட்டீங்க, கட்டாயம் ஜெயிப்பீங்க. இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக குடும்பத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் வந்து அஷ்டமஸ்தானத்துக்கு, அதாவது 21ஆம் தேதி ஆகஸ்ட் 21ஆம் தேதி சுக்கிரன் வந்து அஷ்டமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. சுக்கிரன் அஷ்டமத்தில் இருக்கும்போது என்னன்னா பெண்கள் வழி தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா ரொம்ப அமைதியாக போங்க. இல்லைன்னா தேவையில்லாத வீண் பழிக்கு ஆளாகிற மாதிரி இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதே மாதிரி உங்களோட ஹெல்த்தில் வந்து kidney stone, urinary infections, urine stones இந்த மாதிரி ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள்லேயும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மருத்துவ செலவு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 12 குடைவர் வந்து 10ஆம் இடத்துல இருக்காரு. அப்போ தொழில நல்ல இன்கம் வந்தாலும் கொஞ்சம் அதுக்கு மருத்துவ செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். 9ஆம் இடத்துல ஒரு கிரகணம் வரப்போகுதுங்க. சூரியன் கேதுவோடு சேர்ந்து ஒரு கிரகணம் வருது. அது இந்தியாவில் தெரியாது. இருந்தாலுமே தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உங்களுக்கு பாக்கியாதிபதியே வந்து கிரகணத்தில் இருக்கனால உங்களுடைய பேரை கலங்கப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால கவனமாக இருங்கன்னு சொல்கிறேன். உங்களுடைய பேரு புகழ் இது எல்லாமே இவ்வளோ நாளாக நீங்கள் கட்டி காப்பாற்றி வச்சுருக்கீங்க. ஸோ இந்த மாதம் அதில் ஏதாவது லைட்டாக ஒரு விரிசல் விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் வந்து யாராவது ஒருத்தவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க, ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னா இவங்களுக்கு நமக்கு இது கொடுக்கறதுனால இவங்களுக்கு என்ன ஆதாயம் இருக்குது அப்படிங்கிறத யோசிச்சு செய்யுங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, முக்கியமாக பெண்களுடைய பேர் கெட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப பார்க்கணும். அஷ்டம ஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கனால கணவன் மனைவியிடையே வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் வர்றது, அதே மாதிரி பிரியிறது, கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்துன்னு போகிறது, இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருந்து செயல்படுங்க. அமைதியாக இருந்துட்டீங்க அப்படின்னா அதாவது பேசி சுமூகமாக பேசி இதை வந்து முடிச்சுக்க முடியும். இல்லை அப்படின்னா அது ஒரு பெரிய லெவலில் கொண்டு போகும். அதனால் அந்த மாதிரி கொண்டு போகாதீங்க. சிம்பிளாக சாரின்னு சொல்லிட்டு அமைதியாக போயிட்டீங்கன்னா இதுக்கு பிரச்சனையே இல்லை, இதுக்கு பரிகாரங்களும் கிடையவே கிடையாது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சி, உத்தியோக ரீதியாக நிறைய வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் பிரயாணங்கள் இந்த மாதிரி இருக்கும். ட்ராவல் டைமில் வந்து நீங்கள் எங்கே போகிறீங்க, எங்கே ஸ்டே பண்ணுறீங்க, இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கட்டாயம் நீங்கள் வீட்டில் வந்து சொல்லிட்டு போகிறதா நல்லது. முக்கியமாக வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து இடமாற்றங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல தேர்ச்சி, நிறைய மார்க் எடுத்து ஸ்கோர் பண்ணுறது, போட்டித் தேர்வுகளை ஜெயிக்கிறது, காலேஜ் படிக்கிறவங்களுக்குலாம் நல்ல முறையில் முடிச்சுட்டு வெளியில் வர்றதுக்கு உண்டானது. அதே மாதிரி இன்டர்ன் கிடைக்கிறது, நல்ல பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. இந்த சிவில் சர்வீஸு, இந்த கவர்மெண்ட் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் வந்து நல்ல ஒரு, ஏன்னா செவ்வாய் வந்து திக்பலமாக இருக்கனால நல்ல ரிசல்ட் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக எழுதி எழுதி ஃபெயில் ஆகிட்டு இருந்தால் கூட இந்த மாதம் ஏதோ ஒரு நல்ல நியூஸ் வரும், ஒரு நல்ல போஸ்டிங் போகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் அனுசரித்து போகிறதுக்கு உண்டான அமைப்பு தான் இந்த மாதம் இருக்கனால அனுசரித்து போங்க. உங்களுக்கு வந்து தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சூரியன் வந்து பாக்கிய அதிபதியாக இருந்து அவர் கிரகண சூழ்நிலையில் இருக்கனால உங்களுடைய பேர் கெட்டு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய பேர் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து நீங்கள் தப்பு செஞ்சிருக்க மாட்டீங்க, ஆனாலும் ஏதாவது ஒரு பழியை போட்டுருவாங்க. அதனால கவனமாக இருங்கன்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி எல்லா விஷயங்களையும் கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணக்கூடிய நபர்கள் தான் நீங்கள். அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. 5 கூடைய செவ்வாயும் வந்து 10ஆம் இடத்துல இருக்குது. அதே மாதிரி 9 கூடைய சூரியனும் வந்து 9ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கனால குருநாதர் வழிபாடு, குரு கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, உபாசன தெய்வம், இதெல்லாமே நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி இந்த டைமில் வந்து மன அமைதிக்காகவும் உங்களுடைய நலனுக்காகவும் ஏதாவது ஒரு உபாசனை எடுத்து பண்ணலாம். அது ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகும். முக்கியமாக கிரகண காலங்களில் வந்து ஒரு உபாசனை பண்ணுறது ரொம்ப சித்தியாகும், ஈஸியாக சித்தியாயிரும். பண்ணக்கூடிய பூஜையும் ஈஸியாக சித்தியாயிரும். அதனால ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் நிறைய நன்மைகள் தான் இந்த மாதம் வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் தான் இருக்குது. அரசாங்கத்தில் இருக்க அதிகாரிகள் கட்டாயம் ஜாக்கிரதையாக இருக்கணும். கிரகண சூழ்நிலைகள் வர்றதுனால பேர் கெட்டு போகும். நீங்கள் வந்து ஒரு நல்ல பொசிஷனில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உயர் அதிகாரிகள் அழுத்தம் கொடுத்து இந்த வேலையை செய்யுன்னு சொல்லுவாங்க. ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் எதையும் செய்யாதீங்க. அழுத்தங்கள் கொடுத்த ஏதோ ஒரு காரணங்கள் சொல்லி உடல்நிலை மனசு எல்லாமே எனக்கு பாதிப்பாக இருக்குன்னு சொல்லி மெடிக்கல் லீவ் போட்டு போயிருங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய பேர் கெட்டு போகும், உங்களுடைய வேலை போகும், ஜெயிலுக்கு போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 9ஆம் இடத்துல சூரியன் கேது சம்மந்தப்படுது. அது மட்டும் இல்லாமல் பாதகாதிபதி புதனும் சேருது, 10 கூடைய புதனும் சேருது. இதெல்லாமே யோசிச்சு பார்த்து தான் நீங்கள் செய்யணும். ஏன்னா நீங்கள் இப்போ ஒரு விஷயத்த செய்கிறீங்க, உயர் அதிகாரிகள் வாய் வழியாக உங்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு, அதை நீங்கள் செய்கிறீங்கன்னா பின்னாடி நீங்கள் தான் அதுக்கு பதில் சொல்லணும் டிபார்ட்மெண்ட்டுக்கு.
அது உங்களோட வேலை போகிறதுக்கு, பனிஷ்மெண்ட் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. லஞ்ச லாவணியங்களை கட்டாயம் இந்த மாதம் தவிர்த்துருங்க. செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி இது வருது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அரசியல்வாதிகளுக்கு நல்ல வளர்ச்சி, ஆனாலும் கிரகண சூழ்நிலைகளாக இருக்கனால நெகட்டிவாக போர்ட்ரேட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சோஷியல் மீடியாவில் உங்களுடைய பேர்கள் தப்பாக வர்றது, வதந்திகள் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் கவனமாக இருங்க. நீங்கள் ஆட்சியில் இருந்தாலும் சரி, ஆட்சியில் இல்லைனாலும் சரி, ஆனால் கிரகண காலங்களில் ஆட்சியாளர்களுக்கு கட்டாயம் ஒரு பாதிப்பு வரும், அல்லது அரசாங்க அதிகாரிகளுக்கு பாதிப்பு வரும். அதனால் கவனமாக இருந்துக்கங்க. கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு பிரம்மாண்டமான வளர்ச்சி, நிறைய அவார்டு, விருதுகள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் இருக்குது. 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியும் செவ்வாய் 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்குறது, வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் நிறைய பேருக்கு இருக்குது. பொதுவாகவே தனுசு ராசிக்கு பொருளாதார வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய இன்கம் பார்க்கக்கூடியது, சகல விதமான சௌபாகியங்களும் வந்து சேரக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதேவ், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம ஆவணி மாத பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த ஆவணி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா 17/8/2025 ஞாயிற்றுக்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது. இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படிதான் சொல்லி ஆரம்பிச்சாகணும், வேறு வழி கிடையாது. உங்களுக்கு ராகு உங்களுடைய ராசியில் இருக்கனால கொஞ்சம் வந்து இந்த மன போராட்டங்கள், மன சங்கடங்கள்லாம் இருக்க தான் செய்யும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், இந்த மாதம் வந்து சூரியன் வந்து 7ஆம் அதிபதி உங்களுக்கு, அவர் 7ஆம் இடத்துலயே இருக்கிறாரு. 7ஆம் இடம்னா என்னன்னா நிவர்த்தி ஸ்தானம். இந்த பிரச்சனைகள்லேருந்து டெம்பரவரியாக ஒரு நிவர்த்தி அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. தயவு செய்து அதை நம்பிருங்க, வேற வழி கிடையாது. 2ஆம் இடத்துல சனி இருக்கனால எப்பவும் போல சொல்கிற மாதிரி நான் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். பேச்சுக்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள், நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக இருந்துட்டிங்கனாலே ஏழரை சனி எல்லா அளவும் உங்களுக்கு பாதிப்பே ஏற்படுத்தாது. ஆனால் அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும், வேறு வழி கிடையாது. ப்ராக்டிஸ் பண்ணணும். நீங்கள் ரொம்ப எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணாலும் உங்களை தூண்டி விடுறதுக்கு எங்கேயாவது இருந்து ஒருத்தவங்க வந்துடுவாங்க. ஸோ அதனால் கவனமாக இருங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள், அதே மாதிரி காளி வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து எதிர்த்து ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். நமக்கு கிரகங்கள் எவ்வளோ தீங்கு செஞ்சாலும் சரி, நன்மைகள் செஞ்சாலும் சரிங்க, தெய்வ வழிபாடு இருக்கும்போது அதை அப்படியே ஸ்டாண்டர்டாக நம்மளை கொண்டு போகும். அதாவது கெடுபலன் செய்யும் போது தெய்வம் வந்து ஒரு நல்ல வழி காமிச்சு உங்களுக்கு என்ன செய்யும், அந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வழிவகுக்கும். அதே மாதிரி நிறைய நன்மைகள் வரும்போது, கெட்டது செய்யும்போது இந்த மாதிரி பண்ணும், நன்மைகள் செய்யும்போது இன்னும் பூஸ்ட் பண்ணி நமக்கு நிறைய நன்மைகள் அடையிற மாதிரி செய்யும். அதுக்காகத்தான் தெய்வ வழிபாடு பண்ணுறது. ஸோ நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு நிறைய பண்ணணும். அதே மாதிரி காளி வழிபாடு, இந்த மாதம் வந்து காளி வழிபாடு பண்ணுங்க, அது இன்னும் உங்களுக்கு நல்ல உத்தமமாக இருக்கும். சூரியன் உங்களுடைய ராசியை பார்க்க போகிறாரு.
7ஆம் இடத்துல, அதாவது 17ஆம் தேதியிலேருந்து சூரியன் வந்து சிம்மராசிக்கு வந்துடுறாரு. சிம்மராசி 7ஆம் இடமா இருக்குது. அப்போ வந்து நிறைய இவ்வளோ நாளாக என்ன மன உளைச்சல், நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும்ல, அந்த பிரச்சனைக்கெல்லாம் நிவர்த்தி கட்டாயம் உண்டு. அதனால் கவனமாக இருங்க. இது ஏன்னா ஒரு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பும் நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுட்டு வரலாம். முக்கியமாக கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து விடுவிக்கிறதுக்கு உண்டான காலகட்டம் இப்போ இருக்குது. யாருக்கெல்லாம் கடன் ரீதியாக பிரச்சனைகள் இருக்கோ அவங்க எல்லாமே வந்து இந்த மாதம் ஏதாவது ஒரு சோர்ஸ் வரும். நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய கமிட்மெண்ட் எல்லாமே தீர்க்கிறதுக்கு உண்டான அமைப்புகளையும் இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக உண்டு. 10 செவ்வாய் வந்து உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்காரு. தொழிலை கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா பார்ட்னர்ஷிப், பொதுவாகவே பார்ட்னர்ஷிப்பில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். திடீர்னு ஒரு சர்ப்ரைஸாக போயிட்டு நீங்கள் இப்போ எப்படி நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். இல்லை அப்படின்னா ஏமாற்றப்படுறதும் நீங்கள் துரோகத்துக்கு ஆளாகிறதும் நடக்கும். அதனால் அதுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்காம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் கவனமாகவும் நடந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது. தொழிலில் நல்ல இன்கம், நிறைய காசு பணம் வரதெல்லாம் இந்த மாதம் நடக்கும். திடீர்னு ஒரு வாய்ப்பு இருக்கும். சிலருக்கு வந்து பினாமி சொத்துக்கள், பினாமியாக ஒருத்தங்க பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, அதுக்கு போய் நீங்கள் இருந்து வேலை பார்க்குற மாதிரி வரும். அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கும். அதனால் நல்ல காசு பணம் சம்பாதிக்க முடியும். சில பேருக்கு வந்து வெளிநாட்டில் இருந்து ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டில் இன்வெஸ்டர்ஸ்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்தில் உங்களுக்கு திடீர்னு ஒரு ப்ரொமோஷன்ஸு, இவ்வளோ நாளாக உங்களுக்கு என்ன தடைகள் இருந்துச்சோ அந்த தடையெல்லாம் நீங்கி ஒரு நல்ல ப்ரொமோஷனு, பதவி உயர்வு கிடைக்கிறது, சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது, உங்களுக்கு நிறையா வாய்ப்புகள், பாராட்டுகள், அங்கீகாரங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. 5ல் இருக்கக்கூடிய குரு வந்து நிறைய உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. 21ஆம் தேதிக்கு மேலே வந்து சுக்கிரன் வந்து 6ஆம் இடத்துக்கு வருது. அதனால் பெண்கள் வெளி சப்போர்ட்டுகள் குறைவாக இருக்கும். பெண்கள்கிட்ட ஜாக்கிரதையாக பேசுங்க, ஹேண்டில் பண்ணுறதெல்லாம் ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். எப்பவும் போல் நீங்கள் ஒரு ஜோக் அடிப்பீங்க உங்கள் கலீக்ஸ் கிட்ட, ஆனால் அதுவே பெரிய பிரச்சனையாக வரும். என்ன நீ ஏன் இப்படி சொன்ன அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுருவாங்க. என்னடா வம்பா போச்சு அப்படிம்பாங்க. ஸோ அதனால் 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கனால பெண்கள் கிட்ட ஏதாவது சண்டை, வாக்குவாதம், அதனால மன உளைச்சல் இது மாதிரிலாம் ஆகும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி புதன் உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு, புதன், சூரியன், கேது, இது நான் 3 கிரகமுமே 7ஆம் இடத்துல இருக்குது. கிரகண சூழ்நிலையும் வரதுனால ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தால் மனைவியும் மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் புரிந்து நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது இந்த மாதம். அது மட்டும் இல்லாமல் தேக ஆரோக்கியத்தில் கவனம். பொதுவாகவே ஹஸ்பண்டோட ஒய்ஃபும் ஒய்ஃபோட இது ஹஸ்பண்டுக்கும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் சொன்ன அந்த ஹெல்த் கேர் சொன்னால் உனக்கு என்ன தெரியுங்கிற ஒரு இதுலேயே இருப்பாங்க. பட் ஆனால் அதெல்லாம் தவிர்த்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் நல்ல ஹெல்த் அவேர்னஸாக ரெண்டு பேரும் நல்லா போட்டி போட்டு நம்ம இந்த மாதம் இந்த இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு அவேர்னஸை கொண்டு வாங்க. இல்லைன்னா யாருக்காவது ஒருத்தருக்கு மருத்துவ செலவு, சர்ஜரி கண்டம் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. ஆல்ரெடி வந்து சனி வந்து செவ்வாயை பார்த்துட்டு இருக்காரு. அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை பார்க்குறாரு. அவரும் உங்களுக்கு பாதகாதிபதி. அதனால சர்ஜரி கண்டம் அப்படிங்கிறத தவிர்க்கிறதுக்கு அவேர்னஸாக இருங்க. ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ வருதுன்னா உடனே இம்மீடியட்டாக ஸ்டார்டிங்லேயே அலட்சியப்படுத்தாமல் மருத்துவரை போய் ஆலோசிக்கிறதா ரொம்ப நல்லது.
அப்போ வேணால் நீங்கள் ஒரு டைமுக்கு 2 டைம் நீங்கள் என்ன செய்யலாம், ஒரு ஒப்பீனியனை டாக்டர்கிட்ட ஒப்பீனியன் கேட்டுக்கலாம். ஒரு 2 ஒப்பீனியன் கூட நீங்கள் கேட்டுக்கலாம், தப்பு கிடையாது. பட் ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனைனா இம்மீடியட்டாக மருத்துவரை கலந்து ஆலோசிக்கிறது நல்லது. ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மனைவி வழி ஆதாயம், கணவன் வழி ஆதாயம் இருக்குது. பார்ட்னர், புது பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து பெண்களுக்கு ரொம்ப நல்ல க்ரோத் ஆகக்கூடிய டைம் தான் இது. புது புது முயற்சிகள் எடுப்பீங்க, அதில் சக்ஸஸ் ஆகிறது, நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. வெளிநாடு வெளி மாநிலம் போகக்கூடிய அமைப்புகள்லாம் நிறைய பேருக்கு வருது. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் நீங்கி, பூர்வீக சொத்துக்களை இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு உண்டான பாகப்பிரிவினை தன்னால் வந்து சேர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி தாய் வழி சொத்துக்களும் தந்தை வழி சொத்துக்களும் வந்து எந்தெந்த பிரச்சனைகள் இருந்தோ அதெல்லாம் வரும். அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு அதுக்குண்டான ஷேர்ஸ்லாம் வந்து சேரும். அதே மாதிரி வந்து பூர்வீக சொத்துக்கள், அதாவது வில்லங்க சொத்து, உயில் சொத்து, சொத்துக்கள் இந்த மாதம் வந்து சேர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. கோர்ட்டு கேஸ் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது எல்லாமே சால்வ் ஆகி அதில் உங்களுக்கு ஃபேவராக மாறுறதுக்கு உண்டானது, சுமூகமாக பேச்சுவார்த்தை மூலமாக மாற்றிக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நிறைய பேருக்கு வருதுங்க. பொதுவாகவே குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி புத்திர பாக்கியம் நிறைய பேருக்கு வரும். திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து இந்த செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி மட்டும் எதுவும் பண்ணாதீங்க, அதுக்கப்புறம் பண்ணிக்கோங்க. 7ஆம் தேதி பண்ணிங்கன்னா கிரகணமாக இருக்கனால இந்தியாவில் தெரியாது, ஆனால் வேறு ஏதோ ஒரு நாட்டில் அது இருக்கும். ஸோ அதனால் அது ஒரு லைட்டாக அதில் ஒரு பாதிப்புகள் வரும். அதனால் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் 7ஆம் தேதி, செப்டம்பர் 7ஆம் தேதி மட்டும் தவிர்த்துருங்க. நிறைய பேருக்கு திருமண வாய்ப்புகள் வரும், திருமணம் சம்மந்தப்பட்டது. அதே மாதிரி 5 கூடைய புதன் தான் 7ஆம் இடத்துக்கு வராரு. அப்போ வந்து என்ன, உங்களுக்கு லவ் மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டானது, வீட்டில் தெரிஞ்சு திடீர்னு ஒரு ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆகிறது, வீட்டை எதிர்த்துட்டு மேரேஜ் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதம் நடக்கும். ஆனால் பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு திருமணம் பண்ணுங்கள், அது உங்களை நல்லபடியாக வாழ வைக்கும். வாழ்க்கையில் எந்தவித கஷ்டங்களும் இல்லாமல் வாழணும் அப்படின்னா பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தோடு திருமணம் பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாகவே இந்த கும்பராசிக்கு வந்து இந்த மாதம் வந்து நல்ல பொருளாதார வளர்ச்சி, எக்கனாமிக்கல் க்ரோத் ரொம்ப நல்லா இருக்குது. அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் கவனமாக இருக்கணும். எப்போவுமே வந்து கிரகணம் வரும்போது அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் பாதிக்கப்படுவது இயற்கை இயல்பு. ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. சூரியன் அதாவது ஆட்சியாளர்களையும் குறிக்கும், அரசாங்க அதிகாரிகளையும் குறிக்கும். கேதுவோடு சம்மந்தப்பட்டு புதனும் உங்களுக்கு சம்மந்தப்பட்டு 7ஆம் இடத்துல என்ன செய்யுது, 3 கிரகங்கள் கிரகணத்தோடு சம்மந்தப்படுது. அப்போ என்னன்னா உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்கள் மற்ற மாதங்கள் இல்லாமல் இந்த மாதம் கூடுதலான அழுத்தமாக இருக்கும். நீங்கள் வந்து ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் எதையும் செய்யாதீங்க. செஞ்சீங்க அப்படின்னா மாட்டிக்குவீங்க. இவரா அப்படின்னு சொல்லி உங்களை புகழ்ந்து பேசினவங்க எல்லாமே என்ன செய்வாங்க, ஒரே நாளில் எல்லாமே மாறி போயிடும். அதனால கவனமாக இருங்க. ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் செய்யாதீங்க. அப்படியே நிர்பந்தப்படுத்தினாலும் எனக்கு தலை வலிக்குது, நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகி 1 மந்த் லீவ் போட்டு போயிருங்க. அப்படி இல்லைன்னா இடம் மாறுதலுக்கு ட்ரை பண்ணுங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதம் வந்து உங்களுடைய சட்டத்துக்கு புறமான எந்த வேலையும் செய்யாதீங்க. அதுவும் அன்அஃபிஷியலாக எந்த வேலையும் செய்யாதீங்க. இல்லை அப்படின்னா கட்டாயம் அது வந்து உங்களை அப்படியே படுகுழியில் கொண்டு போய் தள்ளிரும். தேவையில்லாமல் ஜெயிலுக்கு போகிறது, பனிஷ்மெண்ட் ஆகிறது. முக்கியமாக இந்த லஞ்ச லாவணியங்களை தவிர்த்துருங்க. ஏன்னா கடுமையான சூழ்நிலைகள் இந்த மாதத்தில் இருக்குது. அதனால் அரசாங்க அதிகாரிகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகளுக்கும் அதே சூழ்நிலை தான். உங்களுக்கு வரது எல்லாமே ரொம்ப இந்த மாதம் எதிரிகளுடைய தொந்தரவு, அதே மாதிரி உங்களோட பேரை களங்கப்படுத்துறது, இந்த மாதிரி அமைப்புகள் தான் வரும். ஆனால் அமைதியாக மூவ் ஆன் பண்ணி போகணும். உங்களை நீங்கள் மீடியாவில் வந்து ட்ரோல் மெட்டீரியல் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து உங்ககிட்ட வந்து பேட்டி எடுக்கிறேங்கிற பேரில் உங்களை வந்து ஏதாவது வார்த்தைகளை வாங்குறதுக்குன்னே என்ன செய்வாங்க, கஷ்டப்படுத்துறதுக்குன்னே வருவாங்க. அதில் இருந்தெல்லாம் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணி பழகணும். அரசியல் அப்படின்னா பல விஷயங்களை தாண்டி சாணக்கியத்தனம் பண்ணி தான் வரதுக்கு தான். இந்த மாதம் வந்து கவனமாக இருந்துட்டாலே உங்களோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப, அரசியல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வெற்றியும் உறுதி செய்யப்பட்டதாக இருக்கும். இந்த ஒரு மாதம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. சில பேருக்கு வந்து அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. நிறைய முன்னேற்றங்கள் தான் உறுதியாக இருக்குங்க. படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல அமைப்பு, போட்டித் தேர்வுகளை வெற்றி பெறுறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் அமைப்புகள்லாம் இருக்குது. படிப்பு ரீதியாக வெளி மாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. பொதுவாகவே இஷ்டதெய்வ வழிபாடு பண்ணுங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, குருநாதர் வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் குருநாதர் வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு பெரிய விஷயங்கள்ல இருந்து பாதுகாப்பு, அதாவது கெட்டது நடக்கிறதுலேருந்து பாதுகாப்பு கிடைக்கும். ஒரு பாதுகாப்பும் கிடைக்குங்க உங்களுக்கு. முக்கியமாக வந்து தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அமைப்பு தான் இருக்குது. இந்த இது வந்து உங்களுடைய ராசியில் வந்து ராகு இருக்கனால நிறைய மனக்குழப்பங்கள், ஒரு முடிவு எடுக்கும்போது போராட்டமும் குழப்பமும் அதிகமாக இருக்கும். இதை நம்ம எடுக்கிறது கரெக்டாக, அப்படி போவோமா அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்குன்னு ஒரு வெல்விஷர் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கேட்டு டிஸ்கஸ் பண்ணி எடுங்க. அது வந்து உங்கள் பேரண்ட்டாகவும் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களாவோ நண்பர்களாவோ இருக்கலாம். யாராவது ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, அவங்கக்கிட்ட கேட்டுட்டு நீங்களையும் ஆலோசனை பண்ணிவிட்டு அவங்க சொல்கிற விஷயத்தையே கண்மூடித்தனமாக நம்பணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நீங்களும் அதை கன்சிடர் பண்ணி எடுங்கன்னு நான் சொல்கிறேன். மற்றபடி கும்ப ராசிக்கு வந்து ரொம்ப இந்த ஆவணி மாதத்தில் வந்து நல்ல வளர்ச்சியும் நல்ல டெவலப்மெண்ட்டுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.